பேரை ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் அண்ட் டிசைனர் நிறுவனத்தில் plan, elevation, 2D, 3D elevation, approval plan, estimate, bank estimate, labour contract, மொத்த கான்ட்ராக்ட், சூப்பர்வைசிங், மேலும் பழைய வீட்டை புதிய மாடல்களில் அமைத்து தரப்படும். தமிழகம் எங்கும் புதிய வீடு கட்டித்தரப்படும். வங்கி கடன் வசதி பெற்றுத் தரப்படும். பேரை ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் அண்ட் டிசைனர், பேராவூரணி, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர். தொடர்புக்கு 6382250096 and 9345835442.
வணக்கம். இந்தியா 10 நியூஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கோவை விழா மருத்துவ பணியாளர்கள் மலர் தூவிய ஹெலிகாப்டர். கோவை விழாவின் ஒரு பகுதியாக கொரோனா காலத்தில் முன்கள பணியாற்றிய ESI மருத்துவமனையின் மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் மீது ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கோவையில் ஆண்டுதோறும் நடைபெறும் 13வது கோவை விழா இன்று துவங்கியது. இந்த விழாவை அமைச்சர்கள் SP Velumani மற்றும் விஜயபாஸ்கர் ஆகியோர் கோவை ESI மருத்துவமனையில் துவங்கி வைத்தனர். இந்த விழாவில் கொரோனா காலத்தில் முன்கள பணியாற்றிய மருத்துவ பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள் மீது ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனால் மருத்துவ பணியாளர்கள் நெகிழ்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசுகையில், இங்கு தூவப்பட்ட மலர்கள் போல் இந்தாண்டும் மென்மையாக அமைய பிரார்த்திக்கின்றேன். கொரோனா தடுப்பூசி ஒத்திகை நிகழ்ச்சி 17 இடங்களில் நடைபெறுகிறது. உருமாறிய வைரஸ் தொற்று வந்தாலும் அதனை எதிர்கொள்ளலாம். உள்ளாட்சித்துறை அமைச்சர் கோவையில் மட்டுமல்லாது மற்ற மாவட்டங்களிலும் வந்து களப்பணியாற்றி உள்ளார். அவருக்கு நன்றி என்றார். தொடர்ந்து அமைச்சர் SP Velumani பேசுகையில், சுகாதாரத்துறை அமைச்சர் தனது சொந்த மாவட்டமான புதுக்கோட்டைக்கு கூட இத்தனை வசதிகள் செய்து கொடுத்திருக்க மாட்டார். அந்த அளவிற்கு கோவை ESI மருத்துவமனைக்கும் அரசு மருத்துவமனைக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு சேர்த்துள்ளார். தமிழக முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று களப்பணி மேற்கொண்டதன் பிரதிபலனாக இன்று அம்மா மினி கிளினிக்குகள் திறக்கப்பட்டுள்ளன. தனது குடும்ப உறுப்பினருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டாலே மற்றவர்கள் அச்சப்படும் சூழலில் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்த சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் பணி அற்புதமானது. கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகள் நடைபெறுகிறது. இதன் திறப்பு விழா உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் வகையில் இருக்கும். இந்தியாவிலேயே அமைச்சர் விஜயபாஸ்கர் போல் களப்பணியாற்றியவர் எந்த அமைச்சரும் இல்லை. இவ்வாறு அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ராசாமணி, மாநகராட்சி ஆணையர் குமாரவேல் பாண்டியன், MLAக்கள் அம்மன் அர்ஜுனன், ஓகே சின்னராஜ், எட்டிமடை சண்முகம், ESI மருத்துவமனை டி நிர்மலா, கோவை விழா ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டனர். நன்றி.